அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பின்பு பெரிய நடிகர்களாக புகழ்பெற்ற நடிகர்களை பற்றி பார்ப்போம். எல்லோரும் அப்படி ஆகிவிட முடியாது, ஒரு சிலரே. உலகநாயகன் கமலஹாசன் 1954இல் பிறந்து 1960இல் சினிமாவில் சிறு குழந்தையாக நடித்தார். இன்று வரை அவர் புகழ்பெற்ற நடிகராக உள்ளார். அடுத்து கரண் 1969இல் பிறந்து 3 வயதில், அதாவது 1972இல் குழந்தை நட்சத்திரமாக நடித்து இன்றும் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து பப்ளு 1966இல் பிறந்தார். 1979இல் நான் வாழ படத்தில் சிறுவயனாக நடித்து தற்போது சிறு சிறு வேடங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து சிலம்பரசன் 1983இல் பிறந்து 1984 குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். தொடர்ந்து இப்போதும் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து மகேந்திரன் 1991இல் பிறந்து 3 வயதிலே நட்சத்திரமாக புகழ் பெற்றார். துருதுருவாக இருப்பார். ஆனால் தற்பொழுது ஜொலிக்க முடியவில்லை. அடுத்து பி வாசுவின் மகன் சக்தி வாசுதேவன் 1983இல் பிறந்தார். 90இல் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். ஆனால் அது பின்பு பெரிய அளவு வாய்ப்புகள் அவருக்கு வரவில்லை. அடுத்து பாக்கியராஜின் மகன் சாந்தனு 1986இல் பிறந்து 1998இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இன்னும் தன்னை நிலைநாட்டிக் கொள்ள முயன்று கொண்டிருக்கிறார். அடுத்து சுமதி 1964இல் பிறந்து 1969இல் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கினார். இவர் நடித்த சுவரில்லாத சித்திரங்கள் சிறு வயது கதாநாயகன் நடித்தார். அதில் கவுண்டமணியிடம் பேசும் வசனங்கள் மிக புகழ் பெற்றவை. ஆனால் அதன் பிறகு இவருக்கு வாய்ப்புகள் வரவில்லை. அடுத்து நடிகை மீனா 1976இல் பிறந்து 1982இல் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கி பின்பு பல படங்களில் கதாநாயகன் நடித்து மிகவும் புகழ் பெற்று இருந்தார். தற்பொழுது கௌரவ வேடங்களில், சிறப்பு வேடங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து மாஸ்டர் ஸ்ரீதர் 1953இல் பிறந்தவர். 1967இல் கந்தன் கருணை மூலம் சினிமாவிற்கு வந்தார். முருகர் வேடத்துக்கேற்றவாறு தெய்வீக முகமாக இருந்தது அவருக்கு. அதன் பிறகு சில படங்களில் நடித்தவர் 2013இல் மறைந்தார். அடுத்து பேபி இந்திரா ஜென்ம ரகசியா என்ற படத்தில் 1922இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக ஜொலித்தவர். அதன் பிறகு சிறு சிறு வேடங்களில் நடித்தாலும் கதாநாயக அந்தஸ்தை பெற முடியவில்லை. தற்பொழுது ஒதுங்கியுள்ளார்.
அடுத்து நடிகை சச்சு 1948இல் பிறந்தவர். 1953இல் ராணி என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் நடித்தாலும் கதாநாயகியாக புகழ் பெற முடியவில்லை. தற்பொழுதும் பல படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து 1982இல் பிறந்த சுஜிதா பிறந்த வருடத்தில் 5 மாத குழந்தையாகவே நடித்து பின்பு பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றார். ஆனால் கதாநாயகி அந்தஸ்து பெற முடியவில்லை. தற்போதும் நடித்து கொண்டிருக்கிறார். டிவி சீரியலில் அதிகளவு நடிக்கிறார். அடுத்து சாரதா பிரீதா 1977இல் பிறந்தவர். 1980இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் நடித்தவர். பின்பு கதாநாயகர் சில படங்களில் நடித்தாலும் கதாநாயகியான புகழ் அவருக்கு கிடைக்கவில்லை. தற்பொழுது சினிமாவை விட்டு ஒதுங்கியுள்ளார். அடுத்து நடிகர் விஜயகுமாரின் மகள் ஸ்ரீதேவி விஜயகுமார் 1986இல் பிறந்து 92இல் குழந்தை நட்சத்திரமாக ரிக்ஷா மாமா என்ற படத்தில் அறிமுகமாகி பல படங்களில் புகழ்பெற்ற குழந்தை நட்சத்திரம் நடித்தாலும் பின்பு தனுஷுடன் கதாநாயகி நடித்தாலும் புகழ் பெறவில்லை. தற்போது சிறு சிறு வேடங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து மஞ்சுமா மோகன் 1994இல் பிறந்தவர். 1998இல் மலையாள திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றிருந்தார். தற்போதும் கதாநாயகியாக நடித்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் குறிப்பிட்ட அளவுக்கு இன்னும் வெற்றி பெற முடியவில்லை. அடுத்து நிவேதா தாமஸ் 1995இல் பிறந்தவர். 2008இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நடித்தார் மலையாள படங்களில். பாபநாசம் படத்தில் கமலின் மகளாகவும் நடித்திருப்பார். பிறகு சில படங்களில் கதாநாயகன் நடித்தாலும் இன்னும் ஒரு நிலையான இடத்தை பெற முடியவில்லை. அடுத்து நடிகை ஷாலினி 1980இல் பிறந்தவர். தனது 3 வயதிலேயே மலையாள திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்பு தமிழிலும் நடித்து மிகவும் புகழ்பெற்ற குழந்தை நட்சத்திரமாக இருந்தவர். பின்பு கதாநாயகியாகவும் தொடர்ந்து புகழ் பெற்றிருந்தார். இப்போது நடிகர் அஜித்குமாரை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிட்டார். அடுத்து நடிகை ஷாமிலி ஷாலினியின் தங்கை இவர். 1987இல் பிறந்து ஷாலினியை போலவே 3 வயதில் 1990இல் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றார். அஞ்சலி படத்தில் மணிரத்னின் டைரக்ஷனில் இவர் நடித்தது மிகவும் சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற படமாக ஆனது. ஆனால் கதாநாயகி இவரால் சோபிக்க முடியவில்லை. அடுத்து நடிகை பிரியதர்ஷினி 1978இல் பிறந்தவர். 84இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் குழந்தை நட்சத்திரம் நடித்தவர் பின்பு டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளினியாக உள்ளார். அடுத்து நடிகை மோனிகா 1987இல் பிறந்தவர். 1990இல் பாக்யராஜ் டைரக்ஷனில் வெளிவந்த அவசர போலீஸ் 100இல் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். பின்பு பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவும் சில படங்களில் கதாநாயகி நடித்தாலும் அவரால் சிறந்த ஒரு அந்தஸ்தை பெற முடியவில்லை. தற்பொழுது திருமணமாகி செட்டிலாகிவிட்டார். அடுத்து நடிகை ஷீலா கவுர் 1989இல் பிறந்தவர். 1994இல் பிரபு நடித்த ராஜகுமாரன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவும் சில படங்களில் கதாநாயகி நடித்தாலும் நிலையான ஒரு இடத்தை பெற முடியவில்லை. அடுத்து நடிகை ஆர்த்தி 1987இல் பிறந்தவர். 6 மாத குழந்தையாக திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கினார் வண்ண கனவுகள் படத்தில். பின்பு பல படங்களில் நடித்து தற்பொழுதும் காமெடி வேடங்களிலேயே நடித்து வருகிறார். கதாநாயகிக்காக முயற்சி செய்யவில்லை, தொடர்ந்து காமெடிகளில் கலக்கி வருகிறார். அடுத்து மாஸ்டர் டிங்கு 1980இல் பிறந்தவர். 1984இல் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கினார். ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற மிக பெரும் பிரபலங்களில் நடித்தாலும் அவரால் கதாநாயகனாக சோபிக்க முடியவில்லை. தற்போது வேறு ஒரு தொழிலை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து நடிகை பேபி அஞ்சு 1975இல் பிறந்தவர். 1979இல் மகேந்திரன் டைரக்ஷனில் வந்த உதிரிப்பூக்கள் படத்தில் நடித்து நம் மனதை கொள்ளை கொண்டவர். பின்பு கதாநாயகர் ஒரு சில படங்கள் நடித்தாலும் சோபிக்க முடியாமல் தற்பொழுது காமெடி ட்ராக்கிலேயே நடித்து கொண்டு இருக்கிறார். அடுத்து நடிகை ஹேமலதா 1987இல் பிறந்து 1995இல் பாட்சா படத்தில் சிறு குழந்தையாக நடித்து நடிப்பை தொடர்ந்தவர். பல படங்களில் நடித்தாலும் கதாநாயகி என்ற வாய்ப்பு அவருக்கு கிடைக்காததால் தற்பொழுதும் சில சில வேடங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து நடிகை ஹன்சிகா 1991இல் பிறந்தவர். 2001இல் இந்தி திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இன்றும் பல படங்களில் கதாநாயகியாக புகழ்பெற்று நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து நடிகை குஷ்பு 1970இல் பிறந்தவர். 1980இல் இந்தி திரையுலகில் பேர்னிங் ட்ரெயின் என்ற படத்தில் சிறு குழந்தை வேடத்தில் நடித்து புகழ் பெற்றிருந்தார். அடுத்து 1990 காலகட்டங்களில் தமிழ் திரையுலகில் புகுந்து ஒரு கலக்கு கலக்கி மிக உச்ச நிலைக்கு சென்றவர் தற்பொழுது சீனியர் நடிகர் ஆகிவிட்டதால் பல கௌரவ வேடங்களில் நடித்தும் அரசியலிலும் கலக்கி கொண்டு இருக்கிறார்.
அடுத்து நடிகர் ஹாஜா ஷெரீப் 1969இல் பிறந்தவர். 1979இல் புதிய வார்ப்புகள் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து 79இலிருந்து 84, 85 வரை மிகவும் புகழ்பெற்ற குழந்தை நட்சத்திரமாக இருந்தார். அவர் நடித்த இன்று போய் நாளை வா திரைப்படம் அவருக்கு மிகவும் பெரிய புகழை பெற்றுத்தந்தது. அவரும் கவுண்டமணியும் டெய்லரும் காஜா எடுக்கும் பையனாகவும் நடிக்கும் காட்சிகளில் பலராலும் ரசிக்கப்பட்டது. அதன் பிறகு சில படங்களில் காமெடி வேஷங்களில் நடித்தாலும் பெரிய அளவுக்கு அவரால் சோபிக்க முடியவில்லை. அடுத்து நடிகர் மகேஷ் பாபு 1975இல் பிறந்தவர். 79இல் நீடு என்ற தெலுங்கு படத்தில் குழந்தை நட்சத்திரம் நடிக்கத் தொடங்கி தற்பொழுது கதாநாயகனாக புகழ்பெற்று நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து ஜூனியர் என்டிஆர் 1983இல் பிறந்தவர். 1991இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் நடித்து தற்பொழுது முன்னணி கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து நடிகர் தருண் 1983இல் பிறந்தவர். 1990இல் தெலுங்கு பட உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல படங்களில் கதாநாயகன் நடித்தாலும் குறிப்பிட்ட அளவு இன்னும் உயரத்தை எட்ட முடியவில்லை. அடுத்து பேபி ரோஜாரமணி 1959இல் பிறந்து 1967இல் பக்த பிரகலாதா என்ற படத்தில் நடித்து மிகவும் புகழ்பெற்ற நட்சத்திரமாக விளங்கினார். பிறகு பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பிரபலமாக இருந்தாலும் பெரிய அளவில் பின்னாளில் நடிக்க முடியாததால் வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிட்டார். அடுத்து நடிகை ஸ்ரீதேவி 1963இல் பிறந்தவர். 1967இல் குழந்தை நட்சத்திரமாக கந்தன் கருணை என்ற படத்தில் அறிமுகமாகி புகழ்பெற்றார். பின்பு பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து இளம் வயதிலேயே கதாநாயகி அந்தஸ்து பெற்று உச்ச நிலைக்கு சென்றவர். பின்பு இந்தி திரையுலகம் சென்று அங்கேயும் ஒரு கலக்கி கலக்கினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக 2018இல் மரணமடைந்தார். அடுத்து பேபி குட்டி பத்மினி 1956இல் பிறந்தவர். 3 வயதிலேயே 1959இல் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றவர். அதன் பிறகு பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர். கதாநாயகியும் நடித்து பார்த்தார். ஆனால் சோபிக்க முடியாததால் குணச்சித்திர வேடங்களில் நடித்தவர் திரையை விட்டு ஒதுங்கியுள்ளார். அடுத்து காக்கா ராதாகிருஷ்ணன் 1925இல் பிறந்தவர். 1940இல் மங்கையர்க்கரசி என்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பிரபலமானார். பின்பு சில படங்களில் நடித்தாலும் பெரிய அளவுக்கு சோபிக்க முடியவில்லை. கடந்த 2012இல் உலகை விட்டு மறைந்தார். அடுத்து நடிகை ஜமுனா 1936இல் பிறந்தவர். 1952இல் தெலுங்கு படங்களில் நடிக்கத் துவங்கினார். பல தமிழ் படங்களிலும் கதாநாயகி நடித்து ஓரளவுக்கு அவர் நிலை பெற்றிருந்தார். கடந்த 2023இல் உலகை விட்டு மறைந்தார்.
அடுத்து நடிகர் ஹிருத்திக் ரோஷன். அவர் தந்தை ராகேஷ் ரோஷனால் 1980இல் 5 வயதில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றார். பின்பு கதாநாயகனாக உயர்ந்து இன்றளவும் இந்திய அளவில் புகழ்பெற்ற நடிகர்களில் ஒருவராக விளங்குகிறார். ஃபோர்ப்ஸ் இந்தியா பத்திரிகையில் கடந்த 12 வருடங்களாக 100 சிறந்த இந்திய வருமானம் ஈட்டும் முக்கிய புள்ளியில் ஒருவராக கருதப்படுகிறார். அடுத்து அமீர் கான். 1965இல் பிறந்த இவர் 1973இல் யாதோ கி பாராத் என்ற இந்தி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றார். பின்பு தற்போது வரை பல வெற்றி படங்களை கொடுத்து முக்கிய கதாநாயகர்களில் ஒருவராக இந்தி திரையுலகில் இருக்கிறார். அடுத்து ஊர்மிளா மடோக்கர். 1974இல் பிறந்தவர். 1977இல் காம் என்ற இந்தி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நடித்தார். பின்பு பல படங்களில் நடித்து கதாநாயகி உயர்ந்தார். பிற மொழி படங்களிலும் கதாநாயகியாக நடித்தார். 1996இல் கமலஹாசனுடன் இந்தியன் படத்தில் நடித்து புகழ் பெற்றார். தற்போதும் கௌரவ தோற்றங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து ரேகா. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜெமினி கணேசன் மகள். இயற்பெயர் பானுரேகா ஜெமினி கணேசன். 1954இல் பிறந்தவர். 1958இல் குழந்தை நட்சத்திரமாக இன்டி குட்டி என்ற தெலுங்கு படத்தில் அறிமுகமாகி பின்பு இந்தி பட உலகிற்கு சென்று கதாநாயகியாகி மிகவும் பிரபலமடைந்து நடித்து கொண்டிருந்தார். தற்போது 70 வயது ஆகிவிட்டதால் ஓய்வு பெற்று வருகிறார். அடுத்து ஆலியா பட். 1993இல் பிறந்தவர். 1999இல் இந்தி திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து தற்போது கதாநாயகியாக பல படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். டைம் பத்திரிகை 2024இல் இவர் 100 செல்வாக்குமிக்க ஒரு நடிகைகளில் ஒருவராக தேர்ந்தெடுத்தது. அடுத்து புனித் ராஜ்குமார். கன்னட திரையுலகின் ஜாம்பவான் ராஜ்குமார் அவர்களின் மகன். 1975இல் பிறந்து 1980இல் குழந்தை நட்சத்திரமாக கன்னட திரையுலகில் அறிமுகமாகி பின்பு பல படங்களில் கதாநாயகனாக வெற்றி கொடி நாட்டியவர் துரதிருஷ்டவசமாக 2021இல் காலமானார். அடுத்து நஸ்ரியா நசீம். 1994இல் பிறந்தவர். 2006இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பிறகு கதாநாயகி உயர்ந்து பல படங்களில் நடித்து பின் தமிழ் திரையுலகிலும் கதாநாயகியாக நன்ற பெயருடன் விளங்கினார். 2014இல் பகத் பாசிலை திருமணம் செய்து சினிமாவை விட்டு ஒதுங்கினார்.
அடுத்து நடிகர் மோகன்லாலின் மகன் பிரணவ் மோகன்லால் 1990இல் பிறந்தவர். 2002இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இன்றளவும் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். அடுத்து மாஸ்டர் சுரேஷ் 1974இல் பிறந்து 1978இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பிரபலமடைந்தார். பின்னாளில் ரஜினி போன்றவருக்கு குழந்தை வேடத்தில் நடித்தவர். சென்ற வருடம் 2024இல் இயற்கை எய்தினார். அடுத்து பக்கோடா காதர் 1947இல் பிறந்த இவர் 1961இல் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பிரபலமாக விளங்கினார். இவர் நடித்த மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி படத்தில் பக்கோடா பக்கோடா என்று சொன்னதால் இவர் பெயருடன் பக்கோடா காதர் இணைந்தது. 1998இல் இவர் காலமானார்.